அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான ஆன்மீக பதிவு உங்களுக்கானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம் எலுமிச்சை பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போட்டிருக்கிறோம். அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து நம்ம ஊற்றக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயால் எலுமிச்சை பழத்தில் 6 விளக்கு, 3 பழத்தை ரெண்டாக அரிஞ்சு 6 விளக்காக அதை நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு விளக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டவரல் சைஸுக்கு திரி போட்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்றக்கூடிய அந்த விளக்கு நம்மளுடைய கோரிக்கை நல்ல முறையில் முடியணும் அப்படிங்கும்போது எவ்வளோ காற்று அடித்தாலும் அந்த விளக்கு அணையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கட்டை விரல் சைஸில் நம்ம விளக்கு போட்டிருக்கிறோம். அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கு நம்ம தூபம் தீபம் அப்படிங்கிறது எல்லாம் போட்டிருக்கிறோம். இந்த பரிகாரம் எதற்காக அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பரிகாரம் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்துக்காக. என்ன அப்படின்னா, நாம் தீராத பிரச்சனையால் ஒரு தெரியாத ஒரு காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணியிருப்போம். அது நமக்கு கோர்ட்டு வழக்கு அப்படிங்கிற மாதிரியான செயல் நமக்கு ஏற்படும். அப்படி கோர்ட்டில் போனதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ளே நம்மளை போட்டுருவாங்க. ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னா நமக்கு ஜாமீன் அப்படிங்கிறது கிடைக்காம ரொம்ப இழுபறியாக இருக்கும். நமக்கு வரக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அந்த கேஸை முடிக்காமல் இருப்பாங்க. அப்போ நமக்கு சீக்கிரமாக இந்த கேஸு முடியணும், நம்ம அதிலிருந்து முழுமையாக விடுதலையாகி வெளியே வரணும், அதிலிருந்து முழுமையாக நம்மளைய காப்பாற்றிக்கணும், தற்காலிகமாக நம்ம ஜாமீன்லேருந்து வெளியே வரணும் அப்படிங்கும்போது நம்ம மேலே சிலருக்கு கசப்பு, நமக்கு சிலர் மீது கசப்பு, சிலர் நம்ம மீது கசப்பு. அப்போ அந்த கசப்பு அப்படிங்கிறது வேப்பன் இலை நம்ம வாயில் போட்டால் எவ்வளோ கசப்பாக இருக்கும். அந்த கசப்பை சரிப்படுத்தணும்னு அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல போய் நாம் இந்த மாதிரி நவகிரக கருப்புசாமியை நினச்சி விளக்கு போடுங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய கருப்புசாமி நவகிரக கருப்புசாமி, நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். அதனால் உங்களுடைய குலதெய்வமாக இருந்தாலும் வீட்லேயா இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கோயிலையாக இருந்தாலும் சரி, இந்த காணொளி வந்து நவகிரக கருப்புசாமியால் இந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியப்படுத்துது. அதனால் நவகிரக கருப்புசாமியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் நினச்சி விளக்கு போடணும். அப்படி விளக்கு போடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளார எவ்வளோ பெரிய கேஸாக இருந்தாலும் சரி, அந்த கேஸிலிருந்து முழுமையாக வெளியில் வந்துடுவீங்க. அதற்கு சான்றிதழ் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு முறை இந்த விளக்கை போட்டு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். டேட்டை எழுதி வச்சுக்கிங்க. எழுதி வச்சு ஐயா வந்து நமக்கு இது மாதிரி செய்கிறாரா அப்படிங்கிறத நம்பிக்கையோடு, ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக இதை நாங்கள் கொடுக்குறோம். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் வந்து டோட்டலாக எந்த கேஸாக இருந்தாலும் சரி, உங்கள் பக்கம் நியாயம் தர்மம்னு இருந்தது அப்படின்னா அது முழுமையாக வெற்றி பெறும். இதுக்கு நீங்கள் உறுதியாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். 6 எலுமிச்சை பழ விளக்கு, வேப்ப எண்ணெயால் விளக்கு ஏற்றுங்கள். உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு. அனைத்து வகையான பரிகாரம், எளிமையான பரிகார பூஜைகளை சொல்லித் தருகிறோம். இதை நீங்கள் உறுதியாக செய்யுங்க. உங்களோட வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. இந்த பரிகாரத்தை பார்க்கக்கூடிய யாராச்சும் உங்கள் சொந்த பந்தத்தில் பிரச்சனையில் இருந்தாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் தொல்லைகள் அப்படி இருந்தாலும் செய்யலாம், கடன் தொல்லை இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான பணி நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு காணிக்கையை அன்போடு செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நவகிரக கருப்புசாமியுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கட்டும். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. ஏதாச்சும் ஆலோசனை தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உலகமெங்கும் இருப்பவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு என்னிடம் உங்களுடைய கருத்துக்களை கேளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.